Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகு அழகாக ஜோடிச்சு சூப்பராக முடிய கொலு பொம்மை மாதிரி மெழுகு சிலை மாதிரி கொண்டாந்து கார்லேருந்து இறக்குறாங்க. அப்படி திருஷ்டி சுற்றி போடணும் அந்தளவுக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சலியும் அழகாக சும்மா சொல்லக்கூடாது அலங்காரம் பண்ணி தான் வர்றாங்க. ரெண்டு பேருமே சூப்பராக வர்றாங்க. ரெஜினா தான் பொண்ணை ரசிக்கிறாங்க, முத்தழகு அவங்க மாமியார் புருஷன் அங்கிட்டு இருக்க ஒரு கும்பலே ரசிக்குது. அப்படியே சூப்பராக வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க முத்தழகை. ஆனால் இந்த பாண்டியம்மா மட்டும் அஞ்சலி கூடவே ஜிஞ்சாக் போட்டுக்கிட்டு தெரியுது, பணக்காரங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார்லேருந்து வந்துருச்சா, என் பொண்ணுக்கு பிடிச்சா அந்த இது வந்துருச்சா இந்த இது வந்துருச்சா அப்படின்னு ரெஜினா அளந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த பக்கம் இருந்துட்டு பார்த்துக்கிட்டு முகம் சுளிக்கிறாங்க முத்தழகு கோஷ்டி. அங்கிட்டு இவங்க செய்கிறத பார்த்து அவங்க முடியும் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. பெரிய சேர் அப்படியே சூப்பராக சோஃபா வச்சுருக்காங்க. அஞ்சலி பார்த்துட்டு மாம் எனக்கு பிடிச்ச சேர்லேயே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. எங்கள் அம்மானா அம்மா தான் அப்படின்னு அஞ்சலி மெச்சிக்கிறாங்க. ஆனால் முத்தழகு பார்த்தீங்கன்னா தரையில் விரித்து பாரம்பரியமாக வச்சுருக்காங்க. அப்படியே உட்காடுறாங்க. உட்கார்றதுக்கு முன்னாடியே பெரியவங்களுக்கெல்லாம் ஃபோட்டோக்கு விளக்கு ஏற்றுமா அப்படிங்கிறாங்க. உடனே விளக்கு ஏற்ற போகிறாங்க முத்தழகு. எல்லாத்தையும் வச்சக்கண்ணு வாங்காமல் அஞ்சலி பார்க்குறாங்க. ரெஜினா அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்றாங்க பூமியும் முத்தழகும். எல்லாரும் பெரியவங்க காலையெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எல்லாம் முறை பிரகாரம் இங்கே முத்தழகுக்கு நடந்துட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை செஞ்சுருக்கேன் இதை செஞ்சுருக்கேன், அம்மா பேச்சு என்ன அது யார் ரெஜினா அம்மா அங்கே அந்த சைட்லேருந்து ஒரு காசை கொடுத்து கூட்டியாந்துருப்பாங்க போல இருக்குது. நீங்கள் தான்மா சூப்பராக சீர்வரிசை வச்சுருக்கீங்க. அந்த சைடு பேச்சியம்மா ஓரளவுக்கு பாரம்பரியமாக வச்சுருந்தாலும் அதை விட நீங்கள் நல்ல வசதியானவங்கிறத காமிச்சிட்டீங்க அப்படின்னு அந்த பக்கம் சொல்கிறாங்க. அப்படியே 5 10 கொடுத்து கூட்டியாந்துருப்பாங்க போல இருக்குது. கரகாட்டக்காரனில் செந்தில் கவுண்டமணி சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஆனால் இங்கே முத்தழகு பேச்சு, ஆனால் பேச்சு முத்தழகு சித்தி சொல்லிடுறாங்க, முத்தழகு நீ கவலைப்படாத, பேச்சியம்மாவோட சீர் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், அது துரும்பா இருந்தாலும் சரி அவங்க கையால் உனக்கு கிடைக்கிறது பெருசு, அது யாருக்குமே கிடைக்காதுல்ல அப்படின்னு சுருக்குன்னு குத்திடுறாங்க. திலகாவுக்கு சும்மாவா விட்டா ஆடி போடுவாங்க. ஆனால் அடங்கி நிற்கிறாங்க பொண்ணுக்காண்டி. அடுத்து தயா வராங்க. தாய்மாமன் சீரு என் அஞ்சலிக்கு கொடுக்குறேன், பேச்சி உன்னோட பொறப்பு தானே, நானும் இந்த வீட்டு வாரிசு, அப்படியே மருமக அவள் பிள்ளை பக்கம் போகிற அஞ்சலிக்கு நான் என்னோட சீர்வரிசையை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தடபுடலாக சீர் வைக்கிறாங்க. உடனே அவங்க பேச்சியம்மா சொல்லிடுறாங்க, எப்போ என்ன எதிர்த்துக்கிட்டு நீ இப்படி பண்ணியோ, உங்களுக்கு எனக்கு இனிமேல் எதுவுமே இல்லை, நீங்கள் உங்கள் இதில் நீங்கள் சீமந்தம் பார்த்துக்கோங்க, நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு எங்கள் மருமகளுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே அங்கிட்ட முத்தழகை கூட்டிகிட்டு வாமா வாழை இலையில நீர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. ஆனால் தயா கேட்குறாங்க ரெஜினா பார்த்து, ஏம்மா நான் இங்கே வந்ததுனால சீர் கொண்டாந்தாலும் உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. தாய்மாமா சீர் கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அஞ்சலி கையெடுத்து கும்பிட்டு thanks சொல்கிறாங்க தயாவுக்கு. முத்தழகை கூட்டி கொண்டுட்டு போய் உட்கார வைக்கிறாங்க, குனிய வைக்கிறாங்க சடங்கா. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சடங்கு தெரிஞ்சதில்லை. உங்கள் யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி சடங்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.
அதுக்கப்புறம் முத்தழகை குனிய வைக்கிறாங்க. அப்படியே வாழை இலையை நேராக முதுகில் வைக்கிறாங்க. அங்கே இருந்து ஏதோ பால் ஊற்றணுமா தண்ணி ஊற்றணுமா, முத்தழகு உன்னால் முடியுமான்னு கேட்குறாங்க. என்னால் முடியும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பூமி இருந்துட்டு வேணாம் முத்தழகு அப்படிங்கிறாங்க. ஸ்வேதா நான் டாக்டர் சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க, உங்கள் இஷ்டம் போல் நடத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஸ்வேதாட்ட பூமி கெஞ்சுறாரு, நீ சொல்லு வேணான்னு சொல்லி. ஏன்னா முத்தழகு தாங்க மாட்டாங்களாம், பொண்டாட்டி மேலே பிரியமாக இருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முத்தழகு நான் பண்ணிக்கிறேன் தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. இவங்க பண்ணுற ஒவ்வொன்றையும் அவங்க பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுறாளுங்க அப்படிங்கிற மாதிரி அஞ்சனியும் ரெஜினாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து சாப்பாட்டில் விஷத்தை கலக்கிறதுக்கு ரெஜினா ரெடியாக இருக்காங்க. ஆனால் கையும் களவுமா மாட்டுப்படுத்த போகிறாங்க அந்த பேச்சியம்மா துணையோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.